பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கோஸ் கூட்டு பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் ஒரு நாலு பல் எடுத்திருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடலை பருப்பை ஊற வச்சுருந்தேன், அதை குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா கடலை பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் கோஸ், இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, அந்த பருப்பு வேக வச்சதோட கோஸு, கேரட்டு, தக்காளி, வெங்காயம் இதை ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்க போகிறேன். கூட மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்து ரெண்டு விசில் விட்டுக்கணும். இதை நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம தாளித்து இதில் போட போகிறோம். எப்படின்னு சொல்கிறேன். தவாவில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னா கடுகு, உடச்ச உளுந்து, அப்புறம் ஜீரகம், காஞ்ச மிளகா, இதை மட்டும் சேர்த்து இப்போ நான் வதக்கி போகிறேன். ப்ளஸ் அது இல்லாமல் ப்ளஸ் அது இல்லாமல் பூண்டை இடித்து வச்சதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு வதக்கிறேன். அந்த இதில் கொட்டிக்கிட்டு வேக வச்சுக்கலாம். கோஸு கூட்டு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாதிரி கோஸ் கூட்டு பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்ட்டு டேஸ்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.